அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுத்துறை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டி தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பதிவுகள் எல்லாவற்றிலையுமே TNPSCக்கு தேவைப்படுற மாதிரி குறிப்பாக சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பொதுத்தமிழில் இருக்கக்கூடிய பல்வேறு விடயங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இலக்கண குறிப்பறிதல் அப்படின்றது தான் கடந்த பதிவுகளில் நாம் பார்த்துருந்தோம். பொதுவாகவே நமக்கு ரொம்ப பயமாக இருக்கிறது தான் அந்த இலக்கண பகுதியே. ஆனால் சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் பாருங்கள், இலக்கணத்திலேருந்து மட்டுமே 15 கொஸ்டின்ஸ் போக மீதம் இருக்கக்கூடிய 85 வினாக்கள் இலக்கணம் சார்ந்து தான் கேட்குறாங்க. அப்போ ஒரு பயம் இருக்க தான் செய்யும் இல்லைங்களா? இலக்கணமே பயமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக இலக்கண குறிப்பறிதல் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்குது இல்லையா, அது அதை விட கொஞ்சம் ஒருபடி மேலேனே சொல்லலாம். ஏன்னா இலக்கணத்திலே இந்த யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம், எழுத்து இலக்கணம் இதெல்லாம் கொஞ்சம் எளிமையாக இருக்கும், ஈஸியாக படிக்கிற மாதிரி இருக்கும். பொது இலக்கணம் கூட ஒரு சில இடங்கள்ல ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் இலக்கண குறிப்பறிதல் இருக்குது பார்த்தீங்களா, அது நமக்கு அதிகமே பயத்தை கொடுத்து ஓடும். அந்த இலக்கண குறிப்பறிதல் அப்படின்றத தான் நம்ம கடந்த பதிவுகளில் பார்த்திருந்தோம். அப்போ இதற்கு முன்பாக பெயரெச்சம் அப்படின்னா என்ன, பெயரெச்சத்தினுடைய வகைகள், இந்த தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் என்று 4 வகையான பெயரெச்சத்தை நம்ம கடந்த பதிவில் பார்த்திருந்தோம் இல்லைங்களா? ஆமாம், பார்த்தாச்சு. ஸோ அதற்கப்புறம் வினையெச்சம் அப்படின்னா என்ன அப்படின்றதையும் பார்த்திருந்தோம். வினையெச்சத்தினுடைய வகைகளான தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம், அதன் வகைகளோட மொத்தமாக சேர்த்து நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் முற்றெச்சம்னா என்ன அப்படின்றதையும் பார்த்தோம். வினைத்தொகை அப்படின்னா என்ன, பண்பு தொகைனா என்ன, இரு பெயரொட்டு பண்பு தொகைனா என்ன அப்படின்றது எல்லாமே பார்த்தாச்சு. அதற்கும் அப்புறம் வினை முற்று அப்படின்னா என்ன, அந்த வினைமுற்றினுடைய வகைகளான தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று, உடன்பாட்டு வினைமுற்று, எதிர்மறை வினைமுற்று அப்படின்னு வினைமுற்று சார்ந்து நம்மளை மீறி கொஸ்டினே வரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு எல்லாத்தையுமே பார்த்துட்டோம் இல்லைங்களா? எஸ். ஸோ அதோட அந்த செஷன் அப்படியே முடிச்சிருந்தோம் நம்ம. சப்போ அதன் தொடர்ச்சியை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? பெயரெச்சம், வினையெச்சம், முற்றெச்சம், வினைத்தொகை, பண்புத்தொகைன்னு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ நாம அதன் தொடர்ச்சியை பார்க்க போகிறோம். சரி, ஸோ இதில் என்ன சார் பார்க்க போகிறோம்? வினையால் அணையும் பெயர் அப்படின்றதுனா என்ன, அதை எப்படி சார் கண்டுபிடிப்பது? அப்போ ஒரு வினைமுற்று சொல் தன் வினைமுற்று பொருளை காட்டாமல் வினையை செய்தவனையோ அல்லது வினையை செய்த பொருளையோ குறிக்கும் பெயர் சொல்லாக வருவதே வினையால் அணையும் பெயர்.
பேர்லேயே நம்ம லீட் எடுக்கணும் இல்லைங்களா? வினையால் அணையும் பெயர். அப்போ வினையால் அணையும் பெயர்னா வினை கூட்டல் ஆள் கூட்டல் அணையும் பெயர் அப்படி எடுத்துக்கலாமா? அப்போ வினைனா செயல், அப்போ செயல் கூட்டலால்னா செயலால், அணையும் அப்படின்னா அணைக்கும் அப்படின்னா குறிக்கும் அப்படின்னு அர்த்தம். தமிழ்ல அணைக்கும்னா குறிக்கும். அப்போ வினையால் அணைக்கும்னா வினையால் குறிக்கும் பெயரா? அது என்னையா வினையால் குறிக்கும் பெயர்? அப்போ வினைனா ஒரு செயல், அந்த செயலை செய்தவரை குறிக்கக்கூடியதுதான். அப்போ செயல், அந்த செயலை குறிக்காது, ஆனா அந்த செயலை யார் செஞ்சாங்களோ அந்த நபரை குறிக்கும். அப்படி இருக்கக்கூடியதை தான் வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்றோம். இப்போ எடுத்துக்காட்டாக படித்தவன். அப்ப யோசிச்சு பாருங்க, படித்தவன், படித்தவன்றது வினையவா குறிக்குது? இல்ல, படித்தான் அப்படின்னா தான் அது வினையை குறிக்கும். அப்போ படித்தவன் அப்படின்னா அது வினையை குறிக்கல, அதற்கு பதிலாக அந்த வினையை செய்த நபரை குறிக்கிறது. அப்ப யாரு படிச்சவங்க அவனை குறிக்குது இல்லையா? படித்தவன் அப்படின்றது படித்த நபரை குறிக்கிறது, அந்த வினையை குறிக்கவில்லை. அப்போ ஒரு நபரை குறித்தால், ஒரு பெயரை குறித்தால் அதான் பெயர் சொல் இல்லைங்களா? அப்போ இங்க பாருங்க, இது என்னவா வந்திருக்குது? பெயர் சொல்லா மாறி வந்திருக்குது. படித்தவன், கண்டவன், சென்றவன். ஸோ இப்போ இங்கே கொடுக்கப்பட்டுள்ள எல்லாவற்றையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொழிலை செய்த நபரை குறிக்குதே தவிர அந்த தொழிலை குறிக்கவில்லை. அதாவது வினையை செய்தவனை குறிக்கிறது, வினையை குறிக்கவில்லை. சரிங்களா? ஸோ அப்போ இதைத்தான் வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலும் வினையால் அணையும் பெயர் அப்படின்றது அவர், அவன், அவள், அணன் அப்படின்றலாம் முடியும். ஆண்பாலா இருந்தா அவன், பெண்பாலா இருந்தா அவள் அப்படின்னு முடியும். சரிங்களா? அப்போ ஒருவேளை வினையால் அணையும் பேரை நமக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியல சார், என்ன பண்றது? அவர்னு முடியுதான்னு பாருங்க. அதான் வா இர், வா இன், நா இன், வா இல் இப்படி முடியணும். சரிங்களா? அவர், அவன், அனன், அவள் அப்படிலாம் முடிஞ்சுன்னா வினையால் அணையும் பெயர். ஒரு சில நேரங்களில் ஐ அப்படின்ற விகுதியோட முடியும். ஐயா எப்படி சார்? பாருங்க, படித்தவனை, செய்தவனை, வைத்தவனை, கொடுத்தவனை, ஈன்றவனை. ஸோ புரியுதுங்களா? அப்போ கொடுத்தவனை அப்படின்னா பாருங்க, கொடுத்தல் என்ற வினையை செய்த நபர், அதான் கொடுத்தவனை, கொடுத்தவன், வாங்கியவன், வாங்கியவள். ஸோ அப்போ வினையை குறிக்காமல் வினையை செய்த நபரை குறித்தால் அதான் வினையால் அணையும் பெயர். பேர்லே லீட் எடுத்தாச்சு. வினை என்றால் செயல், அணை என்றால் அணைக்கும்னா குறிக்கும், செயலை குறிக்கக்கூடிய பெயர் சொல். யார் அந்த செயலை செஞ்சாங்களோ அவங்களை குறிக்குது. ஸோ அப்போ வினையால் அணையும் பெயர் கேட்டால் சொல்லிட முடியுமா? சூப்பராக சொல்லிடலாம். அடுத்ததாக எண்ணும்மை.
இப்போ எண்ணுமைனா என்ன சார்? கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் உம் அப்படின்றது வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அதுதான் என் உம்மை. சரிங்களா? அப்போ உம் பாருங்க, எடுத்துக்காட்டாக அள்ளும் பகலும், காதலும் கற்பும், அவனும் இவனும். அப்போ இது எல்லாமே என் உம்மை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சார் இப்படி சொல்றாங்க? ஏன்னா உம் அப்படின்றது வெளிப்படையாக வருகிறது. சரிங்களா? அப்போ கங்கையும் சிந்துவும் அப்படின்னு உம் வெளிப்படையா வந்தால் அது எண்ணும்மை. அதே வேளையில் அந்த உம் மறைந்து வந்தால், பொதுவாகவே மறைந்து வந்தால் அதுதான் தொகை. அப்ப கங்கையும் சிந்துவும் அப்படின்றதுல கங்கை சிந்து, அவளும் அவனும் அப்படின்றது அவள் அவன், அப்படிலாம் உம் மறைந்து வந்தால் அதைத்தான் நம்ம உம்மை தொகை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அப்போ உம்மை தொகைனா என்னன்றதும் நமக்கு தெரிஞ்சிருச்சு, என் உம்மை அப்படின்னா என்னன்றது தெரிஞ்சிருச்சு. பொதுவாகவே எண்ணுமை வந்துச்சுன்னா நம்ம அப்படியே கொண்டாட்டமா இருப்போம் இல்லைங்களா? இரவும் பகலும், அள்ளும் பகலும், அவளும் அவனும், கங்கையும் சிந்துவும், தாயும் சேயும், இதெல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்கப்பட்ட வினாக்கள். அப்போ உம் வந்துருச்சுன்னா அது எண்ணுமை அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஈஸியாக முடிஞ்சு. அடுத்ததாக உம்மை தொகை. அப்போ உம்மை தொகை நம்ம பார்த்தாச்சு. உம் அப்படின்றது மறைந்து வந்தால் அது உம்மை தொகை. சரிங்களா? அப்போது இரவும் பகலும் அப்படின்றதுல இரவு பகல் நம்ம சொல்கிறோம். அப்போ உம்மை தொகை வந்தாலும் ஜாலி தான், எண்ணுமை வந்தாலும் ஜாலி தான். சூப்பராக ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் மட்டும் இல்லாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் இரவு பகல்னு கொடுத்துருப்பாங்க, நம்ம உடனே இரவும் பகலும் எண்ணுமை அப்படின்னு ஆன்சர் பண்ணிடக்கூடாது. அங்கே உம் மறைஞ்சு வந்துருந்துச்சு, மறைஞ்சு வந்துருந்தா அது உம்மை தொகை. சரிங்களா? ஸோ அடுத்ததாக உவமை தொகை. அது என்ன சார் உவமை தொகை? முதல்ல உவமை தொடர்னா என்னன்னு தெரிஞ்சால் தான் உவமை தொகைக்கு நம்ம போக முடியும். அப்போ உவமை தொடர்னா என்ன சார்? உவமை தொடர் அப்படின்னா உவமை வெளிப்படையாக வந்தால் அது உவமை தொடர். அப்போ எடுத்துக்காட்டாக இந்த போல, போன்று, அன்ன, இன்ன, அற்று, இற்று, ஒப்ப, உரள, நிகர, இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் நாம் உவம உறுப்புகள் அப்படின்னு சொல்வோம். அப்போ இந்த உவம உறுப்புகள் வெளிப்படையாக ஒரு இலக்கியத்திலோ வாக்கியத்திலோ வந்துருச்சு அப்படின்னா அதைத்தான் நம்ம உவமை தொடர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ உவமை தொகைனா என்ன சார்? எப்பா தொகைனா மறைஞ்சு வருது, சரி. அப்போ உவமை தொகைனா எது மறைஞ்சு வருது? உவமை மறைஞ்சு வருது. உவமை எப்படி மறைஞ்சு வரும்? அப்போ உவம உறுப்புகள் தான் மறைந்து வரும். போல, போன்று, அற்று, இற்று, அன்ன, இன்ன, ஒப்ப, உரள, இந்த வார்த்தைகள் எல்லாம் மறைந்து வருமாயின், அது மறைந்து வருந்தால் அதுதான் உவமை தொகை.
சரிங்களா? எடுத்துக்காட்டாக கனிவாய் அப்படின்றாங்க. ஸோ இப்போ கனி வாய் அப்படின்னு என்னது? கனினா பழம்னு அர்த்தம், வாய்னா சொல், வாயிலிருந்து. அப்போ கனிவாய்னா கனி போன்ற வாய் அப்படின்னு அர்த்தம். கனிவா பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஏன் கனிவாக பேச சொல்கிறார்கள்? அப்போ கனி அப்படின்னா பழம்னு அர்த்தம், வாய் அப்படின்னா சொற்கள், வாயிலிருந்து வரக்கூடிய சொற்கள். அப்ப கனி போன்று வாய், இந்த பொண்ணு கனிவா பேசும், அந்த பையன் கனிவாய் பேசுவான். இப்ப கனிவாய் அப்படின்னா அதுதான் கனி போன்று வாய். அப்ப மலர் விழி அப்படின்றாங்க, அது ஒரு உவமை தொகை தான். ஏன் மலர் போன்ற வெளி. கயல் விழி அப்படின்றாங்க. கயல் போன்ற விழி அப்படின்றதுல போன்ற மறைந்து தான் கயல் விழி. அப்ப மலர் போன்ற வெளின்றதுல போன்ற மறைஞ்சு தான் மலர் விழி. அப்ப இந்த மலர் விழி, கயல் விழி, இது எல்லாமே பந்து உலகம், இது எல்லாமே உவமை தொகை. சரிங்களா? ஏன்னா உவம உருபு மறைஞ்சு வருது, அதனால அது எல்லாமே உவமை தொகை. கிளியர் ஆக்குறோமா? ரைட்டுங்க. அப்போ உவமை தொகைனாலும் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்ததாக உருவகம். அப்போ உவமை தொகையை நாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டா தான் உருவகத்தை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். அப்போ சிம்பிளாக எப்படி சார் சொல்லலாம்? அப்போ இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட்டும் இருக்குது. ஷார்ட்கட் பார்க்கறதுக்கு முன்னாடி கண்டென்ட்டை பார்த்துட்டு நம்ம ஷார்ட்கட்டுக்கு போகலாம். இப்போ இதுக்கு முன்னாடி கனிவாய் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? எஸ், இல்லை மலரடி அப்படின்னு கூட சொல்கிறோம். இந்த கனிவாய் அப்படின்றத திருப்பி எழுதி பார்ப்போமா? அப்போ கனி போன்ற வாய், இதுதானே கனி போன்ற வாய். அதில் போன்ற மறைஞ்சு வந்தது கனிவாய் அப்படின்னு வந்துட்டா அது உவமை தொகை. அப்படியே இந்த உவமை தொகைன்றதுல இருக்கக்கூடிய ரெண்டு வார்த்தைகளை மாற்றி எழுதி பார்ப்போம். வாய் கனி அப்படின்னு சொன்னா அதுதான் உருவகம். அப்ப மலர் போன்ற வெளி அப்படின்னு சொல்லித்தான் அது உவமை தொடர். அப்ப போன்ற மட்டும் தூக்கிட்டு மலர் வெளி அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது உவமை தொகை. அப்படியே ரெண்டையுமே டிஃப்ரெண்ட் பண்ணி இன்டர்சேஞ்ச் பண்ணி விழி மலர் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதுதான் உருவகம். பந்து போன்ற உலகம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது உவமை தொடர். ஏன்னா பந்து போன்ற உலகம். சரிங்களா? பந்து உலகம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது உவமை தொகை. உலக பந்து அப்படின்னு அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணி சொல்லிட்டோம்னா அதுதான் உருவகம். இன்னும் எனக்கு புரியலையே சார் அப்படின்னா எடுத்துக்காட்ட ஒரு விஷயத்த சொல்லுவோம். இந்த பந்து போன்ற உலகம்னு எடுத்துக்கோமே. அப்ப பந்து அப்படின்றது இருக்குது இல்லையா, அதுதான் உவமை. போன்ற அப்படின்றதான் உவம உருபு, உலகம் அப்படின்றதான் உவமேயம். சரிங்களா? அப்போ உலகம் பந்து மாதிரி இருக்குன்னு சொல்ல வராங்க. அப்போ பந்து தான் உவமை, உலகம் தான் உவமேயம். அப்போ இதை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த உவமேயத்தை முன்னாடி சொல்லி உவமையை பின்னாடி சொன்னா அதான் உருவகம். புரியுதுங்களா? பூ மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? பூ மாதிரி பந்து.
பூ மாதிரி விதை, பூ மாதிரி கனி, இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. எஸ், அது மாதிரி இருக்குது, இது மாதிரி இருக்குன்னு சொல்கிறோம்ல. அப்போ எதை கம்பேர் பண்ணுறோமோ அதுதான் உவமை, எதன் மீது கம்பேர் பண்ணுறோமோ அதுதான் உவமேயம். சரிங்களா? அப்போ கனி வாய் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்னா கனி பழம் அதுதான் உவமை, வாய் அப்படின்றத மீது தான் இதை நான் திணிக்கிறேன். அப்போ வாய் அப்படின்றது உவமேயம். அப்போ கனி போன்ற வாய் அப்படின்னா அது உவமை தொடர், கனி வாய் அப்படின்னா உவமை தொகை, வாய் கனி அப்படின்னா அதுதான் உருவகம். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டாக ஒரு எக்ஸாம்பிளே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு பெண்ணின் முகத்தை பார்க்கிறீர்கள், உடனே மலரை போன்ற முகம் அப்படின்னு மலருடன் அவளது முகத்தை ஒப்பிடுகிறோம். அப்போ இதைத்தான் நம்ம மலர் போன்ற முகம், அதாவது மலர் முகம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அது உவமை தொகை. அப்போ இன்னும் ஒருபடி மேலே போய் மலரை போன்ற முகம் இல்லை, இவள் முகத்தை போலத்தான் நம் மலரே இருக்கிறது என்று சொல்வதால் அது உருவகமாகிறது. அது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, மலர் போன்ற முகம் அப்படின்னு சொல்றோம், பூ மாதிரி இருக்கு அந்த முகம் இல்லைங்களா? அப்போ மலர் போன்ற முகம் அப்படின்றதுல போன்ற ஒத்துக்கிறோம், அப்போ மலர் முகம் அப்படின்னு சொல்றோம். நம்ம கணக்குப்படி உவமையை பின்னாடி போடணும், உவமையத்தை முன்னாடி போடணும். அப்போ முக மலர், அதை முகமா மலரானே தெரியல, அந்த அளவுக்கு அவங்க மிகைப்படுத்துறாங்க. அதுதான் உருவகம். ஸோ இப்போ உருவகம்னா என்னன்றது தெரிஞ்சிருச்சா? அந்த முகத்தை உருவகப்படுத்துகிறார்கள், பூவோடு உருவகப்படுத்துகிறார்கள். சரி, ஸோ அடுத்ததாக இரட்டை கிளவி. இது பொதுவாகவே நமக்கு நல்லாவே தெரியும், இரட்டை கிளவி. அப்போ ஒரு சொல் தொடர்ந்து இரண்டு முறை வந்தால், ஏன்னா இரட்டை கிளவி, இரட்டைனா ரெண்டு, கிளவி அப்படின்னா சொல். அப்போ சொல், மொழி, பதம், கிளவி இது எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். சரிங்களா? ஆமாம். ஸோ இப்போது ஒரு சொல் ரெண்டு தடவை வந்துச்சுன்னா அதான் இரட்டை கிளவி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இரட்டை கிளவி பிரித்து பாருங்க, பொருள் கொடுக்காது. கல கல, பல பல, சட சட. அப்போ இந்த இரட்டை கிளவிகளை எடுத்து பார்த்தால் பிரிக்கவே முடியாது. பிரிச்சுட்டோம்னா கல கல அப்படின்னு சேர்ந்து இருந்தால் தான் இரட்டை கிளவி, கலரை மட்டும் எடுத்துட்டா பொருள் கொடுக்காது. அதனால தான் பல்வேறு கவிஞர்கள் சொல்றப்பயே இரட்டை கிளவி போல் இணைந்தே இருங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த தம்பதிகளை பார்த்து சொல்வார்கள். ஸோ புரியுதுங்களா? அப்போ இரட்டை கிளவின்னு என்ன? ரெண்டு தடவை தான் வரணும், அதிகபட்சமே ரெண்டு தடவை தான் வரணும். அதை பிரித்தால் பொருள் கொடுக்கக்கூடாது. அது இரட்டை கிளவி. ஈஸியாக சொல்லிடலாம். இரட்டை கிளவி மாதிரியே கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு இன்னொன்று இருக்குமே சார், அதுதான்ப்பா அடுக்கு தொடர். அப்போ அந்த அடுக்கு தொடர் பேர்ல எழுதிருக்கும். அடுக்கு அப்படின்னா அடுக்கடுக்காக போய்கிட்டே இருக்குது, தொடர்னா தொடர்ச்சியாக போகுது. அப்போ இரட்டை கிளவி பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை தான் வரும். இந்த அடுக்கு தொடர் மினிமம் ரெண்டு தடவை வரும், மேக்சிமம் 4 முறை வரலாம்.
சரிங்களா? அதிகபட்சம் 4 முறை வரை வரலாம். அப்போ 2 தடவை வந்துச்சுன்னா இரட்டை கிளவியா சொல்லலாமா சார்? சொல்ல முடியாது. ஏனென்றால் இரட்டை கிளவியை பிரித்தால் அங்க பொருள் கிடைக்காது. ஆனால் அடுக்கு தொடரை எடுத்துக்கிட்டோம்னா அது அடுக்கடுக்கா தொடர்ச்சியாக வருவதால் அதை பிரித்தால் பொருள் வரும். எடுத்துக்காட்டாக பாம்பு பாம்பு 2 இருக்கா, உடனே இரட்டை கிளவின்னு பாஞ்சிடக்கூடாது, 2 வார்த்தை இருக்குல்ல அப்படின்னு பிரித்து பார்க்கணும். அப்போது பாம்பு பாம்பு பிரிச்சா பொருள் கொடுக்குது. அப்போது பாம்பு என்ற சொல் தான் அடுக்கடுக்கா அடுத்தடுத்து வந்திருக்கு. அப்போ அது அடுக்கு தொடர். வருக வருக, வா வா, தாத்தா, போ போ, இதெல்லாமே என்னது சார்? எல்லாம் ரெண்டு ரெண்டு தடவை தான் வருது. இது எல்லாமே பிரித்தால் பொருள் தருவதால் இது எல்லாமே அடுக்கு தொடர். சரிங்களா? அப்போ அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்குமான டிஃப்ரென்ஸ் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுங்களா? அதுதான் நமக்கு ரொம்ப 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 முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அடுக்கு தொடர் என்றால் என்ன, இரட்டை கிளவி என்றால் என்ன அப்படின்றத நமக்கு நிறையா விடயங்களில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அப்படி கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி நாம் தெளிவாக பதில் சொல்ல வேண்டும். பொதுவாகவே இதில் பசங்க கன்ஃபியூஸ் ஆவாங்க. ஏன்னா எக்ஸாம் டயத்தில் நாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக எக்ஸாம்ஸ் எழுதிக்கிட்டு இருப்போம், பயம் இருக்கும். அந்த பயத்தில் படித்ததெல்லாம் பாதி மறந்துடும். அதனால தான் எக்ஸாம்ஸ் எழுதுகிறப்ப பதட்டமாக எழுதாதீங்க, பயந்து போய் எழுதாதீங்க அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? அப்போ அடுக்கு தொடர் இரட்டை கிளவி டிஃப்ரென்ஷியேட் பண்ண நமக்கு தெரிஞ்சிருச்சு தானேங்க. பிரித்தால் பொருள் தந்தால் அது அடுக்கு தொடர், பிரித்து பொருள் இல்லை என்றால் அது இரட்டை கிளவி. சரி, அடுத்ததாக உரிச்சொல் தொடர். அப்போ உரிச்சொல் தொடர் பேர்லேயே வந்துருச்சு. அப்போ உரினா நமக்கு சொல்லை நான்காக பிரிக்கிறோம், அப்படி தானேங்க. சொல் ஜாலியாக இருக்கும். இலக்கணத்தின் அடிப்படையில் சொல்ல பிரித்தாலும் 4 தான், இலக்கியத்தின் அடிப்படையில் சொல்ல பிரித்தாலும் 4 தான். இலக்கணத்தின் அடிப்படையில் பிரித்தா பெயர் சொல், வினை சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு பிரிப்போம். இலக்கியத்தின் அடிப்படையில் பிரித்தோம் அப்படின்னா இயற் சொல், திரி சொல், திசை சொல், வட சொல் அப்படின்னு அங்கேயும் நாளாக பிரிக்கிறோம். ஸோ அதில் இலக்கணத்தின் அடிப்படையில் பிரிக்கிறப்ப உரிச்சொல் அப்படின்ற விஷயத்தை நம்ம சொல்கிறோம். அப்போ உரிச்சொல் அப்படின்றது எதற்காக வருகிறது? பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் மிகைப்படுத்துவதற்காக வருவதுதான் உரிச்சொல். அப்ப என்ன பெருசாக மிகைப்படுத்துகிற மாதிரி சால, உரு, தவ, நனி, கூர், களி, கடி அப்படின்ற வார்த்தைகள் எல்லாமே உரிச்சொற்கள் தான். அப்போ உரிச்சொல் தொடர்னா வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. சால, உரு, தவ, நனி, கூர், களி, கடி, மா இந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து அந்த வார்த்தைகளோடு ஏதாவது ஒரு வாக்கியங்களோ ஏதோ ஒரு வார்த்தையோ சேர்ந்தால் அதுதான் உரிச்சொற்றொடர். இப்போ எடுத்துக்காட்டாக மாநகரம், அதில் மா அப்படின்றது உரிச்சொல் தானே, அப்போ உரிச்சொற்றொடர். கடிமலர், கடின்றது உரிச்சொல், அப்போ கடிக்கு அப்புறம் ஒரு வார்த்தை வந்திருக்கு கடிமலர்னு, அப்போ அது உரிச்சொல் தான். ஸோ இப்போ கிளியரா இருக்கிறோமா? இந்த சால, உரு, தவ, நனி, கூர், களி, கடி, இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு சொல் இருந்தால் அது கண்டிப்பாக உரிச்சொல் தொடர். முடிஞ்சிருச்சு, சந்தோஷமா போட்டு போயிடலாம். இறுதியாக அன்மொழி தொகை அப்படின்றதையும் சொல்றாங்க. அப்ப இது பெரும்பாலும் நமக்கு அன்மொழி தொகை வராது. ஒருவேளை வந்துச்சுன்னா என்ன பண்றது சார்? அப்போ வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, இந்த 5 தொகைகளுள் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதான் ஆன்சர். ஆனால் அந்த 5லையுமே வராமல் இருந்துச்சு அப்படின்னா அதை தான் அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ எடுத்துக்காட்டாக பொற்கொடி வந்தால் அப்படின்னு இருக்குது, சரிங்களா? அது பொற்கொடி இல்லைன்னா பொற்றொடி வந்தால். அப்போ பொற்றொடி வந்தால் அப்படின்றது வேற்றுமை தொகையா? அப்போ வேற்றுமை தொகைன்னு என்ன பார்த்தோம்? வேற்றுமை உருபுகள் மறைந்து வர வேண்டும். அப்போ பொற்றொடி வந்தால் அப்படின்றதுல ஐ பொற்றொடியை வந்தால் வரல, ஆள் பொற்றொடி ஆள் வந்தாலும் வரல, ஐ ஆள் கு இன் அது கண்ணு எல்லா வேற்றுமையும் எடுத்து பார்த்து உள்ள செலுத்தினாலும் எந்த வேற்றுமைக்கும் தொடர்பாகவே இல்லை. அப்போ பொற்றொடி வந்தால் அப்படின்றது கண்டிப்பாக வேற்றுமை தொகை இல்லை. சரி, வினை தொகையில சேர்க்கலாமா அப்படின்னா வினையும் மறைஞ்சு வரவே இல்லைங்க. பொற்றொடின்னு ஒரு பொண்ணு வந்திருக்கு, அப்போ அதில் வினையும் கிடையாது. அப்போ பண்பாவது மறைந்து வந்திருக்கா அப்படின்றத பார்க்குறோம், இல்லை. பண்பும் இதில் பொற்றொடி வந்தால் அப்படின்னு இருக்குதே தவிர பண்பை பற்றி இங்கே எதுவுமே இல்லை. அப்போ பண்பும் இல்லை, மறைந்து வரல. உவமை ஏதாவது மறைந்து வந்திருக்கா? பொற்றொடி போன்று வந்தால் இல்லை, பொற்றொடி போல வந்தால் மீனிங் வரல. அப்போ உவமை தொகையும் கிடையாது. பொற்றொடியும் வந்தாலும் அப்படின்னு உம்மும் மறைஞ்சு வருதா? அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்போ வேற்றுமை தொகை இல்லையா, வினைத்தொகை இல்லை, பண்பு தொகை இல்லை, உவமை தொகை இல்லை, உம்மை தொகை இல்லை, இந்த மாதிரி எதுவுமே இல்லை என்றால் அதுதான் அப்ப அன்மொழி தொகை. சரிங்களா? எஸ். அப்போ எதுலையுமே இல்லாததான் அன்மொழி தொகை அப்படின்னு சொல்றோம். சப்போ ஆக மொத்தம் இலக்கண குறிப்பறிதல் நமக்கு பள்ளி பருவ பாட புத்தகங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 6ஆம் வகுப்பில் தொடங்கி 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடியதில் இது மட்டும்தான் நமக்கு கொடுத்துருக்கிறாங்க. இது போக நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா தொடர் இலக்கணம் அப்படின்ற ஒன்றும் தெரிந்திருக்க வேண்டும், தொகை இலக்கணம் அப்படின்றதும் தெரிஞ்சிருக்கணும். அப்போ அந்த தொடர் இலக்கணம், தொகை இலக்கணம் அதை பார்த்தாலும் நமக்கு இலக்கண குறிப்புக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த பதிவிற்கு முன்பாக நாம் பார்த்த ஒரு சில பெயரெச்சம் வினையெச்சம் அதையும் நம்ம லைட்டாக பார்த்துக்கிட்டா நல்லது. ஏன்னா ஒரு விஷயம் ரீகேப் மாதிரி. அப்போது வினைமுற்று அப்படின்றத எடுத்துக்குவோம். வினைமுற்று, முற்று பெற்ற வினைதான் வினைமுற்று நமக்கு தெரியுது இல்லைங்களா? இந்த வினைமுற்று எத்தனை வகைப்படும், இதுவே ஒரு கேள்வி. அப்போது தெருநிலை வினைமுற்றுன்னு ஒன்று இருக்குது, குறிப்பு வினைமுற்றுன்னு ஒன்று இருக்குது, ஏவல் வினைமுற்றுன்னு ஒன்று இருக்குது, வியங்கோள் வினைமுற்றுன்னு ஒன்று இருக்குது, உடன்பாட்டு வினைமுற்று இருக்குது, எதிர்மறை வினைமுற்று இருக்குது இல்லைங்களா? எஸ். அப்போது ஏவல் வினைமுற்று அப்படின்னா என்ன? ஏவுதற் பொருட்டு வரக்கூடிய வினைமுற்று ஏவல் வினைமுற்று.
சரிங்களா? ஆமாம். அப்போது இதுவே ஏவல் வினைமுற்று ரெண்டாக பிரிப்பாங்க, ஏவல் ஒருமை, ஏவல் பன்மை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஏவல் ஒருமை அப்படின்னா ஒருமையில் இருக்கக்கூடிய ஏவுதற் பொருட்டு வரக்கூடியது. நீ, நீ நட, நீ செய், நீ போ, நீ படி, இதெல்லாமே ஒருமையில் இருக்குது. ஆனால் ஏவுவதற்காக வரக்கூடிய வினை முற்றுக்கள். அதே ஏவல் பன்மை அப்படின்னா நிறைய நபர்களை நம்ம ஏவுவதற்காக சொல்லக்கூடியது. நீர் உண்குவீர், நீர் வாரீர், நீர் செய்குவீர், நீர் செய்குதும். ஸோ இப்போ பாருங்க, இந்த ஏவல் பன்மை வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஓகேங்க. ஸோ அப்போது ஏவல் வினைமுற்று அப்படின்றதையும் நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். குறிப்பாக நமக்கு தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, இது ரெண்டு தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ தெரிநிலை வினைமுற்று அப்படின்றது இதுவும் ப்ரீவியஸில் நிறைய இடங்களில் கேட்டிருந்தாங்க. அப்போது தெரிநிலை வினைமுற்று அப்படின்றது நமக்கு ஒரு 6 விஷயங்களை வெளிப்படையாக காட்டும். தெரிநிலை தெரியும், இந்த 6 விஷயமும் எனக்கு தெரியும், அதான் தெரிநிலை. எதை காட்டும்? செய்பவன் யாருன்றதை காட்டும். கருவி என்ன, எந்த நிலத்தில் செய்யப்படுகிறது, என்ன செயல், எந்த காலம், என்ன செய்யப்படும் பொருள், இது எல்லாத்தையுமே வெளிப்படையா உணர்த்தி வந்தால் அதுதான் தெரிநிலை வினைமுற்று. சரிங்களா? அப்ப செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்யப்படும் பொருள், இது எல்லாமே வெளிப்படையா வந்ததுன்னா அதுதான் தெரிநிலை வினைமுற்று நம்ம படிச்சிருக்கிறோம். இப்ப எடுத்துக்காட்டாக ஓவியன் சித்திரம் தீட்டினான் அப்படின்றத சொல்றாங்க. ஓவியம் சித்திரம் தீட்டினான். இங்க செய்பவன் அப்படின்றவன் யாரு? ஓவியன் தான் செய்பவன். தெரிஞ்சிருச்சா? கருவி. அப்ப சித்திரம் தீட்டினா கண்டிப்பா என்ன வச்சிருப்பான்? ஒன்று வர்ணம் பெயிண்ட் வச்சிருப்பான், இல்லை பெயிண்டிங் ப்ரஷ் துகில்கி வச்சிருந்திருப்பான். நிலம் எங்க செஞ்சிருக்க போறான்? சுவத்துல வரைகிறான். சரி, அப்போ சுவர். செயல் என்னது? அப்ப தீட்டுதல், ஓவியம் தீட்டுறதுனால செயல் அப்படின்றது தீட்டுதல். சரிங்களா? காலம் என்ன சொல்றாங்க? ஓவியன் சித்திரம் தீட்டினான், ஆண் அப்படின்னு வந்துடுச்சு. தீட்டினான், ஆன்னா ஆண்பாலு, இந்த நெடில் வந்ததுனால அப்ப அது கண்டிப்பா அது இறந்த காலம் தான். அப்ப எந்த காலம்ன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. செய்யப்படு பொருள் எதை செஞ்சிருக்கான்? சித்திரம், ஓவியத்தை செஞ்சிருக்கிறான். மாணவன் பாடம் படித்தான் அப்படின்னு வச்சுக்கோமே, இதுல செய்பவன் யாரு? மாணவன். பாடம் படிக்கிறவன் தானே. கருவி, இப்ப புத்தகம் வச்சு தான் படிச்சிருப்பான். அப்போ ரெண்டாவது கருவின்றதும் தெரிஞ்சிருச்சு. மாணவன் பாடம் படித்தான்னா கருவி புத்தகம். நிலம், பள்ளிக்கூடத்துல தான் படிச்சிருப்பான், நிலம். செயல் படித்தல் அப்படின்றதான் இங்க செயல். காலம், மாணவன் பாடம் படித்தான், அப்போ முடிஞ்சு போனது, இறந்த காலம், காலம் தெரிஞ்சிருச்சு. ஆறாவதாக செய்யப்படும் பொருள் பாடம்.
சரிங்களா? மாணவன் பாடத்தை தானே படித்தான், அப்போ செய்யப்படும் பொருள் பாடம்தான். ஸோ இப்படி இதெல்லாமே தெரிந்தால் அது தெரிநிலை வினைமுற்று. ஐயா, அப்போ குறிப்பு வினைமுற்று அப்படின்னா திணை, பால் இதெல்லாம் வெளிப்படையாக காட்டும். ஆனால் காலத்தை குறிப்பால் உணர்த்தி வரக்கூடியதுதான் குறிப்பு வினைமுற்று. சரிங்களா? ரைட். அப்போ இங்க என்ன சார்? அப்போ திணை பால் ரெண்டையுமே வெளிப்படையாக காட்டும். திணைனா உயர்திணையா அக்கிரணையான்னு எனக்கு தெரிஞ்சிடும். பால்னா ஆண்பாலா பெண்பாலா பலர்பாலா பலவின் பாலா ஒன்றன் பாலா அப்படின்ற 5 விதமான பாலும் எனக்கு தெரிந்துவிடும். எடுத்துக்காட்டாக ஆதிரையான் அப்படின்னு எடுத்துக்குவோமே. அப்போ ஆதிரையான் இன்னில முடியுது, அப்போ ஆண்பால். ஆதிரையான் அப்போ ஆண்பால், என்ன பால்னு தெரிஞ்சிருச்சு. திணை ஆதிரியான் அப்படின்னு ஆண்பால் வர்றதுனால கண்டிப்பா அது உயர்திணை தான். அப்ப திணை பால் ரெண்டுமே தெரிஞ்சிருச்சு ஆதிரையான் அப்படின்னு. இது எதை உணர்த்துகிறது? ஆதிரேன்ற காலத்தில் பிறந்தவனை குறிப்பிடுகிறது. சரிங்களா? ஆதிரையில் பிறந்தவன். செங்கண்ணன் அப்படின்றாங்க. அப்போ செங்கண்ணன் அப்படின்றது மூலம் அது ஆண்பால்ன்றது தெரிஞ்சிருச்சு. ஆண்பால்னாலே கண்டிப்பாக அது உயர்திணை தான் சொல்லிடலாம். ஆனா கண் அப்படின்ற சினையை குறிப்பிட்டு இது வருகிறது, அதனால அது குறிப்பு வினைமுற்று. சரிங்களா? ஏன்னா இந்த தெரிநிலை வினைமுற்று குறிப்பு வினைமுற்று தான் நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். மற்ற பெயரெச்சம் வினையெச்சம்லாம் சந்தோஷமா படிச்சுக்கலாம். பெயரெச்சம் ஆவுகுதி பெற்று வரும், வினையெச்சம் ஊ விகுதி பெற்று வரும் அப்படின்னு படிச்சிருப்போம் நம்ம, இல்லையா? வினையெச்சம் ஈ விகுதியும் சமீபத்தில் பெற்று வரும். அப்போது சம்டைம்ஸ் ஈயும் வரும் ஊவும் வரும். பெயரெச்சம்னா கண்டிப்பாக ஆவுகுதி தான் பெற்று வரும். அப்போ அதை வச்சு நம்மளால சொல்லிட முடியும் பெயரெச்சமும் வினையெச்சமும். வினையாளனையும் பேர் இந்த பதிவில் தான் பார்த்துருந்தோம். பெரும்பாலும் அவன், அவள், அவள் அப்படின்லாம் வந்திருக்கும். சரிங்களா? அப்போ அவர், அவள், அவன் இப்படிலாம் வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா ஐ விகுதியும் பெற்று வரும், செய்தாவனை செய்வானை அப்படின்னு. சூப்பருங்க. ஸோ இப்போ இலக்கண குறிப்பிடுதல் பொறுத்த வரைக்கும் பல்வேறு பதிவுகளில் நாம் நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இது எல்லாமே தெரிந்திருந்தாலே இலக்கண குறிப்பிடுதல் அப்படின்றது நமக்கு கடினமான ஒன்றாகவே இருக்காது, பிரச்சனையே கிடையாது. எளிமையாக படித்து போட்டு சூப்பராக போயிடலாம். சரிங்களா? அதனால நான் 6th 12th வரை இருக்கக்கூடிய தமிழ் புக்கில் அவங்க கொடுத்த எல்லா இலக்கண குறிப்பையுமே நான் மக்க படிக்கிறேன் அப்படின்னு தயவு செய்து மக்க படிக்க வேண்டாம். நமக்கு படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. மக்க படிச்சிங்கன்னா அது மறந்து விடும். அதனால இலக்கண குறிப்புனா என்னன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு, எப்படி நம்ம இலக்கண குறிப்பு பண்ணணும் அப்படின்றதும் தெரிஞ்சிருச்சு. அப்போது கிட்டத்தட்ட ஒரு 14லேருந்து 17 விதமான இலக்கண குறிப்புகள் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த கான்செப்டை பேஸ் பண்ணியே எந்த கேள்வி கேட்டாலும் எந்த
வாக்கியத்தையோ வார்த்தையோ கொடுத்து இதுல என்ன இலக்கண குறிப்பு இருக்கு அப்படின்னு கேட்டா நம்மளால ரொம்ப எளிமையாக சொல்ல முடியும். மீண்டுமாக வேறொரு பதிவில் நம்ம சூப்பரா சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வகுப்புகளின் மூலம் TNPSC தேர்வுகளுக்கு தேவையான பல்வேறு விடயங்களை நாம் பேச இருக்கிறோம். விதைத்துக் கொண்டே இருங்கள். முளைத்தால் மரம், இல்லையில் உரம். நன்றி.